X தளம் நேற்று ஒரே நாளில் 3 முறை முடங்கியதற்கு உக்ரைன் தான் காரணம் என எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். உலகம் முழுவதும் X தளம் நேற்று ஒரே நாளில் 3 முறை முடங்கியது. இந்நிலையில் X தளத்தின் மீது மிகப்பெரிய சைபர் தாக்குதல் நடந்துள்ளதாகவும் இதன் பின்னணியில் உக்ரைன் உள்ளதாகவும் எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் நாட்டில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவை வழங்கப்பட்டு வருகிறது. தான் மட்டும் இந்த சேவையை நிறுத்தினால் உக்ரைன் நாடு முடங்கும் என எலான் மஸ்க் அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு மிரட்டல் விடுத்திருந்தார். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதன் பின்னணியில் எலான் மஸ்க் இந்த மிரட்டலை விடுத்திருந்தார். எனவே எலான் மஸ்கின் சவடாலை அடுத்து அவரின் X தளம் தாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.